எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 1 ஆழிக்கு இணை இதில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ்தாய் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக அணிந்துள்ளாள். பெரிய கப்பல்கள் ஆழி மீது செல்லும். முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 3 + தமிழ். தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்திக் காக்கிறது. இத்தொடரில் தன் என்னும் சொல் குறிக்கிறது. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்திக் காக்கிறது. இத்தொடரில் தன் என்னும் சொல் கடலைக் குறிக்கிறது. பொருள் உணர்ந்து தொகைச் சொற்களை பிரித்து எழுதுக. முத்தமிழ். முத்தமிழ் இயல் இசை நாடகம். முச்சங்கம் முதற்சங்கம் இடைச்சங்கம் கடைச்சங்கம். முச்சங்கு வெண்சங்கு சலஞ்சலம் பாஞ்சசன்னியம். குருவினா 1. தமிழ் யாரால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார்? இதற்கான விடை பக்க எண் 6ல் இருக்கு. பக்க எண் 6ல் ஃபர்ஸ்ட் பேரில் லாஸ்ட் லைன். தமிழ் சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப் புலவர்களால் காக்கப்பட்டது. குருவினா 2. இரட்டுற மொழிதல் அணி என்பது யாது? இதற்கான விடை பக்க எண் 6ல். பக்க எண் 6ல் இரட்டுற மொழிதல் அணி அந்த ஹெட்டிங் கீழே ஒரு சொல் அதில் ஆரம்பித்து என்று கூறுவர் வரையும் குருவினா 2ற்கான விடை. சிறுவினா தமிழையும் கடலையும் ஒப்பிட்டு தமிழகனார் கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் 6ல் இருக்கு. பக்க எண் 6ல் அந்த பாக்ஸு பாடல் தமிழ் கடல் அப்படி இருக்குது இல்லையா, அந்த பாக்ஸ் ஃபுல்லாக குறிச்சிடுங்க. அதான் சிறுவினா 1ற்கான விடை. சிந்தனை வினா. தமிழுக்கும் கடலுக்கும் உள்ள ஒற்றுமைகளாக நீங்கள் கருதுவன யாவை? தமிழ். தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப் புலவர்களால் காக்கப்பட்டது. கடல். கடல் முத்தினை தருகிறது. வெண்சங்கு சலஞ்சலம் பாஞ்சசன்னியம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. மிகுதியான வணிகக் கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்திக் காக்கிறது. நன்றி. Please subscribe my channel.